நல்லூர் சிவகாமியாபுரம் ஸ்ரீ சொரிமுத்து அய்யனார் திருக்கோவிலில் ஐநூற்றி நான்கு திருவிளக்கு பூஜை கோலாகலம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே நல்லூர் சிவகாமியாபுரம் முத்து நகரில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சொரிமுத்து அய்யனார் திருக்கோவில் அருள் தரும் ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோவில் உள்ளது. இந்த கோவில் பதினேழாவது ஆண்டு கொடை விழா கடந்த பத்தொன்பதாம் தேதி தொடங்கியது. நேற்று இருபதாம் தேதி இரவு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. உலக அமைதிக்காகவும் மழை வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் ஐநூற்றி நான்கு பெண்கள் திருவிளக்கு பூஜையில் பங்கேற்றனர். நன்கொடைதாரர்கள் ஏற்பாட்டில் திருவிளக்கு பூஜை பொருட்கள் அருட்பிரசாதம் பெண்களுக்கு வழங்கப்பட்டது. திருவிளக்கு பூஜையில் நல்லூர் ஊராட்சி துணைத் தலைவர் Lakshmi Kannan, ward councillor Selvakumar, M Murugesan, M Natarajan, Chennai தொழிலதிபர் பி வி பாண்டியன், தேன்மொழி, சமுத்திரபாண்டி, செல்லக்கனி உட்பட முக்கிய நிர்வாகிகள், விழா கமிட்டியார் பங்கேற்றனர். இரவு கருவந்தா சத்யா குழுவினரின் வில்லிசை நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை நல்லூர் சிவகாமியாபுரம் பெரிய தம்பி நாடார் குடும்பத்தினர் விழா கமிட்டியார் செய்திருந்தனர். நல்லூர் சிவகாமியாபுரம் ஸ்ரீ சொரிமுத்து அய்யனார் திருக்கோவில் திருவிளக்கு பூஜை கூடுதல் நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.
ஓம் ஜோதியே போற்றி, சுடரே போற்றி, ஓம் காமவல்லியே நமோ, சர்வ துர்க்க நிவாரணியே நம நம நாய் போற்றி.